அதை அந்த அறப்பணிகளுக்கு தான் பயன்படுத்த வேண்டும். அதுபோலத்தான் வக்ஃபு சொத்து என்பதும் அன்றைக்கு இருந்தவர்களால் இறைப்பணிக்காக மக்கள் பணிக்காக ஒப்படைக்கப்பட்டவை. அதை
வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வக்ஃப் போர்டு, அதாவது முஸ்லீமுக்கு உண்டான சொத்து 9.5 லட்சம் ஏக்கர் அப்படிங்கிறாங்க. முதல்ல இவங்களுக்கு எப்படி சொத்து இங்கே வந்துச்சு? முதல்ல ஒரு முஸ்லீம்ஸ் வந்து நம்ம வரலாற்றில், தமிழக வரலாற்றில் படிக்கிறதே வந்து முஸ்லீம் வந்து படையெடுத்து வந்தான்னு தான் வரலாறு இருக்கும். இப்போ இவங்களுக்கு கேட்டால் நிலங்கள் வந்து தானமும் கொடுக்க முடியல, ஒரு வெங்காயமும் கொடுக்க முடியல. நில அபகரிப்பு. எப்படி இன்னைக்கு பஞ்சமி நிலத்தெல்லாம் இவன் தெலுங்கை வந்து அபகரிக்கிறான்னா தமிழர்கள் நிலத்தை, அன்னைக்கு அதே மாதிரி அவங்க வந்து இந்த சைவ சித்தாந்தத்தை எதிர்த்து வரும்போது வைணவம் வந்து கை காட்டி விடுது, நீங்கள் இந்த சொத்தெல்லாம் ஆக்கிரமிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சைவ அந்த சிவன் கோயில் சொத்துக்கெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தா இது இவங்களோட சொத்துங்கிறாங்க. முதல்ல கிறிஸ்டின் முஸ்லீம் இது ரெண்டும் இந்த மண்ணுக்கு உரியதா? கிடையாது. இது வந்து ஐரோப்பியனுடைய விஷயங்கள், அதாவது ஐரோப்பியன் அந்த யூதர்கள் அவங்களோட விஷயங்கள். இதுக்கும் இங்கே உள்ளவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் கேட்டால் முஸ்லீம். இதுக்கு வந்து நேரு ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவன் வந்து 1950லேயே நம்ம சொல்லியிருக்கானா, கேட்டால் இது முஸ்லீம்கள் சொத்து வந்து, அதாவது இங்கே உள்ளவங்களுக்கு வந்து இந்த சட்டம் வகுப்பு வாரிய சட்டம்ட்டு. முஸ்லீம் வரத்துக்கு முன்னாடி அது யாருடைய சொத்தாக இருந்துச்சு? முதல்ல இவன் முஸ்லீம் வந்து சொல்கிறான்ல வக்ஃபு வாரிய சொத்துன்ட்டு, முதல்ல இது யாருடைய சொத்துன்ட்டு அவனை தெளிவாக டீட்டெயில் கொடுக்க சொல்லுங்கிறேன். எப்போ இந்த சட்டங்கள் ஆரம்பிச்சது? மன்னர் காலத்துலேருந்து இருக்குங்கிறீங்க. அப்போ மன்னர் காலத்துலேருந்து இருக்குதுன்னா எந்த மன்னர்கள் வந்து இவங்களுக்கு இத்தனை லட்சம் ஏக்கரை வந்து தானம் கொடுத்தாங்க தமிழ் மன்னர்கள்ன்ட்டு கேட்குறேன். ஏன்னா இங்கே இருக்கும் அப்போதைக்கு வந்து படையெடுத்து வரும்போது சோமநாதர் கோயிலை வந்து இடிக்கிறான். சோமநாதர் கோயில் எங்கே இருக்குது? இமயமலைக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த நிலப்பகுதிகளை எல்லாத்தையுமே ஆட்சி செஞ்சது தமிழர்கள். அப்போ உள்ளார வரவன் வந்து கூட்டு சேர்ந்து அந்த யூத பிராமணர்களோட சேர்ந்துட்டு இவன் உள்ளார வரான். அப்போ உள்ளார வரும்போது தான் இந்த நிலங்கள் எல்லாமே அபகரிக்கப்படுது. அது சைவ சித்தாந்தம் சார்ந்த நிலங்கள் எல்லாமே அபகரிக்கப்பட்டு அவன் வச்சுக்கிறாங்க. கேட்டால் இது வந்து முஸ்லீம் இடம். எப்போ முஸ்லீம் வரத்துக்கு முன்னாடி யாருடைய இடமா இருந்துச்சு யோசிக்கணும்ல. கேட்டால் இதுக்கு வந்து நீதிபதின்ட்டு வேற இதுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க, உச்சா நீதிமன்றம் உயரா நீதிமன்றம்ட்டு. இதில் எங்கேருந்து நீதி இருக்குது? தமிழர்கள் சொட்டத்தை திருடி வச்சுக்கிட்டு கேட்டால் ஒருத்தன் பெரியார் மண்ணுங்கிறான், இன்னொருத்தன் பார்த்தா சனாதன மண்ணுங்கிறான், இவங்க வந்துட்டு திராவிட மண்ணுங்கிறாங்க. இங்கே முஸ்லீம் வந்து அது என்னுடைய வக்ஃபு மண்ணுங்கிறாங்க. அப்புறம் கிறிஸ்டின் வந்து இவங்க ஒரு மண்ணுங்கிறாங்க, கிறிஸ்துவ மண்ணுங்கிறாங்க.
என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு முதல்ல? ஆ, கேட்டால் நீதி நீதிங்க. உண்மையில் நீதிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னா இவங்க எல்லாருமே வெளியில் போகணும். இவங்க எல்லாருமே வெளியில தான் போகிற மாதிரி இருக்கும். புரிஞ்சுச்சிங்களா? இதுக்கு பேர் நீதிமன்றம் வேற. இதுக்கு நீதிமன்றத்தில் போய் அவன் நீதிமன்றத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்கன்னா இந்த சட்டம் இது யாரோட முதல்ல யாரடா எழுதுனது இந்த சட்டத்தை? எந்த நாய் எழுதுனுச்சு இந்த சட்டம்? எந்த நாய் சட்டம் எழுதுச்சு? தமிழர்கள் நிலத்தை ஆளுக்காக வந்த நாய்ங்க எல்லாம் பங்கு போட்டு வச்சுக்கிட்டு கேட்டால் இந்த சட்டம் அந்த சட்டம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தெரு பொறுக்கிகளா?